அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மீனவர்களுக்கும் ஆதிக்குடியான தமிழ் குடி மக்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். மீன் பிடிக்கிற தொழில் வந்து இன்றைக்கி நேற்று ஆரம்பிச்சதில்லை. பாண்டியர் மன்னர்கள் கொடியிலேயே வந்து மீன் சிம்பிள் தான் வச்சுருக்காங்க. நம்ம பூர்வக்குடி மக்கள் இந்த தொழிலை வந்து காலங்காலமாக எவ்வளோ தலைமுறைகளாக செஞ்சு வந்துட்டுருக்காங்க. இந்த தொழிலெல்லாம் அழியாமல் அவங்களுக்குரிய உரிமைகள், அடிப்படை வசதி கூட இன்றைக்கி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஃபிஷரிஸ் வந்து நம்ம எப்படி குளோபலாக எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்கணும். நம்மக்கிட்ட நிறைய டெக்னாலஜிஸ் இல்லை. ஹை எண்ட் போட்ஸாக இருக்கட்டும், அந்த போட்ஸில் இருக்க எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எங்கெங்கே ஃபிஷ்ஷஸ் வரும்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஹை லெவல் டெக்னாலஜிஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மக்களுக்கு அந்த இதெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து சுலபமாக அமைச்சு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். டியூனாலாம் வந்து குளோபலாக வந்து பெரிய லெவலில் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. திருமதி அனிதான்னு சொல்லி அவங்க வந்து இதுக்காகவே அவேர்னஸ் ப்ரோக்ராம் செஞ்சுருக்காங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அதை எப்படி கடல்ல இருந்து அதை வெட்டி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது, அப்படி கடலை பிடிச்ச உடனே இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா அது வந்து இன்னும் ரொம்ப நாள் வருது, அந்த குவாலிட்டி ஆஃப் மீட் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரங்களாம் எக்ஸ்போர்ட்டுக்காக கேட்டுட்ருக்காங்க. இந்த மக்களுக்கு வந்து உரிய ப்ரொடெக்ஷன் லீகலாகவும் சரி, ஐடென்டிக்கலாகவும் சரி, அனைத்து வசதியும் அரசாங்கம் செஞ்சு கொடுக்க வேண்டும். ஐயா ஒரிசா பாலு அவர்கள் வந்து மரைன் லைஃப்லேயே வந்து பெரிய ரிசர்ச் பண்ணவர். இன்றைக்கி அவர் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட தமிழ் மொழி வந்து இங்கேருந்து ஆஸ்திரேலியா, நம்ம நியூசிலாந்து, மெக்சிகோ இந்த மாதிரி இடங்களுக்கு இங்கேருந்து பழங்குடி மக்களுக்கும் நம்ம மொழிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு 30,000 வருஷம் 40,000 வருஷம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. கடல் வழியாக தான் மனிதர்கள் பயணித்திருப்பார்கள். இன்றைக்கி அந்த பயணத்தினால் இங்கே வந்து அந்த சமுதாயம், அந்த கப்பல் செய்யும் தொழிலாக இருக்கட்டும், நம்ம மக்கள்கிட்ட இருந்துச்சுங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும். இவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு என் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து நன்றி, வணக்கம்.